கரூரில் திரைப்பட நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்குவதை முன்னிட்டு ரசிகர்கள் ஆரவார கொண்டாட்டம். கரூர் மாவட்டத்தில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் திரைப்பட நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சி இன்று பதிவு செய்ததை முன்னிட்டு கரூரில் விஜய் மக்கள் இயக்கம் மாவட்ட தலைவர் மதியழகன் தலைமையில் அரசியல் கட்சியை வரவேற்கும் விதத்தில் கரூர் மாவட்டத்தில் பட்டாசு வெடித்து மேளதாளங்களுடன் ஏழை எளிய மக்களுக்கு வேட்டிகள், சேலைகள் வழங்கி ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடினர். விஜய்க்கு பின்னால் இளைய தலைமுறை என்று சொல்வதை விட முதல் தலைமுறை வாக்காளர்கள் உறுதுணையாக உள்ளனர் என்று தெரிவித்தார். விஜய் மக்கள் இயக்க தொண்டர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆரவாரமாக கொண்டாடினார்கள்.
தளபதியின் ரசிகர்கள் மட்டுமல்ல, தளபதியின் தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடே என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நற்செய்தி என்று தளபதி அவர்கள் அறிவித்துள்ளார். தள தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை தளபதி அவர்கள் இன்று துவங்கி தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு நம்பிக்கையையும் ஒரு புத்துணர்ச்சியும் அவர் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் இன்று கரூர் மாவட்டத்தில் இந்த கட்சி துவக்க விழாவை, கட்சியின் பெயரை பதிவு விழாவை கொண்டாடும் வகையாக ஏழை எளிய மக்களுக்கு வேஷ்டி சேலைகள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆட்டோ ஓட்டுநருக்கு சீருடை மற்றும் பொதுமக்கள் இனிப்பு வழங்கி இந்த நிகழ்ச்சியை வந்து கரூர் மாவட்ட மக் தளபதியின் மக்கள் இயக்க வெற்றி தமிழக கட்சி தொண்டர்கள் இன்று வந்து மிகவும் விமர்சையாக கொண்டாடியுள்ளோம். வரும் காலகட்டங்களில் தளபதியின் பின் நின்று நான் சொல்வதை போல் தளபதி அவர்கள் மட்டும்தான் புரட்சி தலைவர்கள் அடுத்தபடியாக உச்ச நட்சத்திரமாக ஜொலிக்கும் போதே தன்னுடைய ஆயிரக்கணக்கு கோடிக்கணக்கான சம்பளங்களை விட்டுக் கொடுத்த தல தமிழக மக்களுக்காக சேவை செய்வதற்காக இன்று கட்சி ஆரம்பித்து களத்தில் இறங்கியுள்ளார். இவருக்கு பின்னால் கோடிக்கணக்கான இளைஞர்கள், இளைஞர்கள் என்று சொல்வதை விட முதல் முதல் தலைமுறை வாக்காளர்கள், முதல் தலைமுறை வாக்காளர் அனைவரும் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் தளபதி பின் இருக்கிறோம். எங்கள் அனைவரையும் தளபதி அவர்கள் நல்வழி நல்வழி சேர்த்துக் கொண்டு தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு கட்சியாகவும் நல்ல ஒரு ஆட்சியாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைத்துக் கொடுப்பார் என்று நாங்கள் நம்பிக்கையோடு இந்த கட்சியில் ஒரு வீர நடை போல காத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இளைஞர்கள்.